அப்பா டேய் விஷாலு, நீ இன்னும் எங்கெங்கடா உன் கதையை போய் சொல்லிட்டு இருப்ப? இல்ல கேக்குற எங்கெங்க பாவாடை தூக்குனதெல்லாம் போயிட்டு இன்னமும் சொல்லிட்டு இருப்பாடா. ஒவ்வொருத்தண்டையும் போயிட்டு சொல்லிட்டு இருக்கேன். ராணவ்ட்ட, Deepak கிட்ட, அருணுகிட்ட, அன்சிதாட்ட, எங்கெங்கெல்லாம்டா இல்ல கேக்குறேன். இன்னும் யார் யார்கிட்ட போயிட்டு அந்த ஒரு பாவாடையை தூக்குன கதையை வந்துட்டு இன்னும் எங்கெங்க போய் சொல்ல போற அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. எல்லாத்துக்கிட்டையும் அடி. ஆனா அவனுக்கு தரமான அடி விழுந்துச்சு இந்த இன்னைக்கு, ஓகேங்களா? இந்த வார்த்தை விட்டுருங்க. இன்னைக்கு வந்து தரமான அடி விழுந்துச்சு. அவங்களோட ஃப்ரெண்டு வந்து நேகா வந்துட்டு வந்திருந்தாங்களா, அவங்க வந்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, நீ இப்பெல்லாம் பண்ற, இவ்வளவு கேவலமா நடந்துக்கிற, ஒரு பொண்ணு வந்துட்டு ஏமாத்திட்ட பாத்தியா, இல்ல ஏமாத்திட்ட பாத்தியா, அந்த ஒரு பொண்ணோட ஃபீலிங்ஸ்ல விளையாட மாட்டேன் விளையாட மாட்டேன்னு சொல்லிட்டு விஜய் விஷாலு ஃபுல்லா ஆட்டம் காமிச்சிருக்காப்ல. எப்படின்னா எனக்கு தோணுச்சுங்க, கண்டிப்பா வந்துட்டு அவன் ஃபீலிங்ஸ்ல விளையாடல விளையாடலன்னு கண்டிப்பா அவன் சொல்லிட்டு இருந்தான். ஆனா அது வெளியில வந்துட்டு சொல்றான்னு வச்சு அவன் மனசுல இருந்து அவன் சொல்ல, அது வந்துட்டு எப்படின்னா ஒரு பொண்ணுகிட்ட எப்படிலாம் அந்த மனசு வந்துட்டு என்னதான் அந்த பொண்ணு நினைக்குது, எப்படிலாம் இருக்குது, எப்படிலாம் நம்ம கொண்டு வரலாம், எப்படி கொண்டு வரலாம் அப்படிங்கிற டைப் வந்து அவனுக்கிட்ட கண்டிப்பா இருக்குது விஷால்கிட்ட. அந்த மாதிரி அந்த பொண்ணுகிட்ட வந்து அந்த ஒரு டைப் வந்துட்டு கொண்டு வர வச்சதே விஜய் விஷால் தான். கண்டிப்பா வந்துட்டு அது நல்லாவே தெரிஞ்சிச்சு. அவனோட லைவ்ல வந்துட்டு எல்லாமே பாத்துருந்தீங்கன்னா கண்டிப்பா புரிஞ்சிருக்கும். அண்ட் அந்த ஒரு லவ் வந்துட்டு கொண்டு வர மூமெண்ட் வந்துட்டு இருக்கு பாருங்க. நம்மளுக்கே வந்துட்டு செம்ம காண்டாயிடுச்சு, என்னடா அவன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு செம்ம காண்டாயிடுச்சு. இப்ப பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சௌந்தர்யா பத்தி தப்பா பேசினதா இருக்கட்டும், அந்த நீ கோர்ட்டுக்கு நடுவுல வந்து தூக்கி பாரு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முத்துக்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா விலகி போறது, அதுக்கப்புறம் Deepak கிட்ட சொன்னது அப்படிங்கிறது நிறைய விஷயம் வந்துட்டு நம்ம விஷால் வந்துட்டு விஷ்ணு ப்ரோ வந்துகிட்டு கூட சொன்னாரு, இது மாதிரி நீங்க இப்படி பேசுறீங்க, அது வெளியில வரும்போது உங்களுக்கு பெரிய ஒரு ப்ராப்ளமா கிரியேட் ஆகும். ஆனா இங்கேயே அதை வந்துட்டு சாரி கேட்டு ஏதாச்சும் பண்ணி அந்த இது தப்ப உணர்ந்துருங்க. ஏன்னா வெளியில போயிட்டு எதுவுமே பண்ண முடியாது உங்களால. இங்க இருந்துட்டு என்ன வேணா பண்ணலாம், ஆனா வெளியில வந்துட்டு எதுவுமே பண்ண முடியாது. அது பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். ஆனா அந்த இதை உண்மையை சொல்லி நீங்க ஜென்யூனா சாரி கேளுங்க. ஆனா அதுக்கு நடுவுல வந்து நிறைய வாட்டி நீங்க சாரி கேட்டீங்க, இருந்தாலும் அதுக்கு வேல்யூடா இல்ல அந்த சாரி. அது ஏதோ சாரி கேட்கற மாதிரி தான் இருந்துச்சு, ஆனா அதுக்குன்னு கேட்கற மாதிரி எனக்கு தெரியல. ஆடியன்ஸ் மத்தியில பார்க்கும்போது அதுக்குன்னு கேட்கற மாதிரி தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு விஷ்ணு ப்ரோ வந்து பிராங்கா வந்துட்டு விஷால் தான் சொல்றாரு அப்படிங்கிறது பிராங்கா தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் விஷாலும் நான் கேட்டேன், காலையில வந்துட்டு என் ஃப்ரெண்டு நேகா வந்திருந்தாங்க, அவங்க சொல்லியிருந்தாங்க, நான் அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாம் கிளியர் அண்ட் கட்டா வந்துட்டு எல்லாமே சொல்லிட்டு நான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு விஷால் வந்துட்டு சொல்றாப்ல. அண்ட் இது எப்படி மீட்டிங் நடக்குதுன்னா, பாய்ஸ் டீம் மட்டும் கூட்டு வந்து தனியா உட்கார வச்சுட்டு இது மாதிரி மீட்டிங் நடக்குது. அதுக்கப்புறம் எல்லாம் போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ராணுவிட்ட போய் சொல்றேன், அண்ட் அருண்கிட்ட போய் சொல்றேன், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அன்சிதாட்ட, Deepak கிட்ட எனக்கு காண்டாயிருச்சு. போன விஷயம்னா என்ன சொல்றேன்னா, நான் வந்துட்டு Tharshika வந்துட்டு இப்பெல்லாம் நினைப்பான்னு நான் எதிர்பார்க்கல. அவ நான் வந்துட்டு லிமிட்டா இருந்திருக்கேன், ஆனா அவ ஹையா போயிட்டா, அதுக்கு நான் என்ன பண்றது? நான் வந்துட்டு லிமிட்டா தான் இருந்துகிட்டு இருந்தேன், நான் அவ வந்துட்டு அவ ஃபீலிங்ஸ் வந்துருச்சு, நான் அவன் ஃபீலிங்ஸ்ல வந்துட்டு நான் என்ன பண்ண முடியும்? ஏய் தம்பி, நீ கதை கட்டாரா, மக்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சுடா, நீ தான் அந்த உணர்வை கொண்டு வந்ததுங்கிறது கண்டிப்பா தெரிஞ்சு போச்சு. அப்பயும் வந்துட்டு என்ன பண்றான், நான் இப்படி பண்ணல அப்படி பண்ணல இப்படி பண்ணல அப்படிங்கிறத ஒட்டிக்கிட்டே இருக்காப்ல தலைவர். ஆனா அந்த மாதிரி தான் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு அந்த இதை வந்துட்டு சொல்லிக்கிட்டே இருக்காப்ல. அதுக்கப்புறம் இந்த சௌந்தர்யா மேட்டர் வந்துட்டு இப்ப சொன்னல அதை வந்துட்டு சொல்லிட்டு இருக்காப்ல. நான் வந்துட்டு என்ன ஃபீலிங்ஸ்ல வந்துட்டு நான் விளையாடவே மாட்டேன், அடுத்தவங்க ஃபீலிங்ஸ்ல நான் விளையாடவே மாட்டேன் அப்படி இப்படி இப்படின்ட்டு பயங்கரமா வந்துட்டு தலைவர் வந்துட்டு பிட்டா விட்டு போட்டுக்கிட்டே இருக்காப்ல. இதை வந்துட்டு எனக்கே வந்துட்டு செம்ம காண்டாயிடுச்சு. என்னடா எல்லா பக்கத்தும் எல்லா கிட்டத்தட்ட 4 பக்கத்துமே அப்படியே ஒப்பிச்சு வச்ச மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காப்ல. என்னடா டேய் இல்ல கேக்குறேன் விஷாலு, நீ சாரி கேக்குற ஓகே, ஜென்யூனா சாரி கேக்குறேன். ஆனா Tharshika என்னடா பண்ணுச்சு? இல்ல கேக்குறேன், Tharshika ஒண்ணு என்ன பண்ணுச்சு? அதோட வாழ்க்கையில விளாண்டு எப்படி என்ன பண்ணுமோ முடிச்சுட்ட. இதை வந்துட்டு நான் பல தாட்டி வந்துட்டு அவள்கிட்ட சொல்லியிருக்கேன், பல தாட்டி அவள்கிட்ட சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நீ இடம் கொடுத்து வச்சிருக்க, அந்த இடத்துல அவ ஃபில் பண்ணிக்கிட்டா. இல்லைன்னா நீ எப்படி ஃபில் பண்ணிருப்ப? இல்ல கேக்குறேன், நீ வந்துட்டு எதுவும் இவன் ஒத்துக்க மாட்டேங்கிறானுங்க. நான் பண்ண தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி நான் இடம் கொடுத்துருக்க கூடாது அப்படிங்கிறத ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இடம் கொடுத்தேன், ஆனா இந்த இதுக்குள்ள நான் இடம் கொடுக்கல. இல்ல பேசுற பேச்செல்லாம் பார்க்கும்போது அப்படிதான் இருக்குது. விஷாலும் தர்ஷிகாவும் பேசுற பேச்செல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அப்படியே லவ் மூமெண்ட்ல இறங்கி அலசுற மாதிரி தான் எனக்கெல்லாம் தோணுச்சு. அண்ட் அதுல வந்துட்டு நடுவுல வந்துட்டு எங்களுக்குள்ள ஃபீலிங்ஸ் எல்லாம் இல்ல, கண்டஸ்டன்ட்டுக்குள்ள அங்க ஹவுஸ் மேட்டுக்குள்ள சொல்றாங்க எங்களுக்கு எல்லாம் ஃபீலிங்ஸ் எல்லாம் இல்ல, எங்கெல்லாம் இப்படி எல்லாம் சொல்லாங்க, இப்படி எல்லாம் ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடாது, அப்படி இப்படி பல மேட்டர் வந்து சொல்லிவிட்டு லாஸ்ட்ல வந்துட்டு தலைவர் வந்துட்டு அப்படியே கொண்டு வர மாதிரி கொண்டு வந்துட்டு அது அப்படியே கேன்சல் பண்ணிட்டாப்ல நம்ம விஷாலு. அண்ட் இதான் வந்துட்டு எல்லாத்துக்கிட்டையுமே வந்துட்டு நான் இப்படி பண்ணல அப்படி பண்ண, இப்படி பண்ணல அப்படி பண்ண, இப்படி சாரி கேட்டேன் இப்படி சாரி கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து எனக்கு பார்க்கும்போதே செம்ம காண்டாயிடுச்சு. என்னடா டேய் இல்ல புரியல, நீ வந்துட்டு சொல்லுங்கிறக்காண்டி சொல்ற, இல்ல மக்கள் மத்தியில வந்துட்டு அப்பாடி வந்துட்டு நல்ல ஆனா ஜென்யூனா வந்துட்டு சாரி ஆமா இது ஒண்ணு ஜென்யூனா எப்பயுமே ஜென்யூனா தான் நான் பேசினேன், ஜென்யூனா தான் பாஸ் வச்சேன், ஜென்யூன் ஜென்யூன் ஜென்யூன். அவன் வார்த்தையில இருந்து வரதெல்லாம் ஜென்யூன் ஜென்யூன். ஆனா அவன் வார்த்தையில இருந்து வருது, ஆனா அவன் மனசுல இருந்து கண்டிப்பா வரல. இதைத்தான் வந்துட்டு எல்லாத்துலயும் ஒப்பிச்சுக்கிட்டு இருக்காப்ல. அண்ட் இதை பத்தி உங்க ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.